அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் பிஇ மெரைன் இன்ஜினியரிங் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். மெரைன் இன்ஜினியரிங் என்பது கப்பல்கள், நீர்மூழ்கிக் கப்பல்கள், எண்ணெய் தொட்டிகள் போன்ற கடல்சார் போக்குவரத்து வாகனங்களின் இயந்திர அமைப்புகளை வடிவமைத்தல், பராமரித்தல், பாதுகாத்தல் மற்றும் இயக்குதல் தொடர்பான ஒரு முக்கியமான பொறியியல் துறையாகும். ஒரு கப்பல் கடலில் நகரும் மிகப்பெரிய இயந்திரம். அதன் இயக்கத்திற்கும் பாதுகாப்பிற்கும் மெரைன் இன்ஜினியர்கள்தான் பொறுப்பானவர்கள். எனவே கப்பலின் என்ஜின், மின்சார அமைப்பு, உலோக கட்டமைப்பு, பாதுகாப்பு முறைமைகள் போன்றவை சரியாக இயங்குகிறதா என்பதை பார்த்துக் கொள்வார்கள். கப்பல்களில் உள்ள முக்கிய இயந்திரங்கள். Main engine, auxiliary engine, boiler systems, electrical and navigation systems, safety and fire control systems. ஒரு பெரிய வர்த்தகக் கப்பல் ஒரு லட்சம் டன் சரக்குகளை கடல் வழியாக எடுத்து செல்லும். இதை இயக்குவதற்கு பதினைந்து ஆயிரம் முதல் எண்பதாயிரம் ஹார்ஸ்பவர் கொண்ட டீசல் என்ஜின்கள் பயன்படுத்தப்படும். சிறப்பு தகவல் என்னவென்றால், ஒரு பெரிய கப்பல் ஒரு மின்சார ஆலை போல இயங்கும். அதற்கான அனைத்தையும் நிர்வகிப்பதே மெரைன் இன்ஜினியர்களின் முக்கிய பணியாகும். கல்வித்தகுதி: பன்னிரண்டாம் வகுப்பில் கண்டிப்பாக பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமேட்டிக்ஸ் ஆகிய பாடங்களை படித்திருக்க வேண்டும். குறைந்தது ஐம்பது விழுக்காடு மதிப்பெண் இருக்க வேண்டும். உடல் மற்றும் மன உறுதி சிறப்பாக இருக்க வேண்டும். நல்ல கண்பார்வை, காது கேட்பு திறன், நீச்சல் திறன் இருக்க வேண்டும். கட்டாயம் நீங்கள் I M U C E T, Indian Maritime University Common Entrance Test தேர்வு எழுத வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத சிறப்பு இடஒதுக்கீடு இதற்கு உண்டு. இந்தியாவின் சிறந்த மெரைன் இன்ஜினியரிங் கல்லூரிகள். Indian Maritime University, Chennai, Tolani Maritime Institute, Pune, Marine Engineering and Research Institute, Kolkata, Hindustan Institute of Maritime Training, Chennai, Wales Academy of Maritime Studies, Chennai, Amity University, Chennai. படிப்பு முடிந்தவுடன் நீங்கள் வேலை செய்யக்கூடிய துறைகள். உலகளாவிய கப்பல்களில் பணியாற்றலாம். பாதுகாப்பு மற்றும் டிபன்ஸ் துறையில் சேரலாம். கடலில் எண்ணெய் அகழ்வுத் துறையில் வேலை செய்யலாம். கப்பல் தயாரிப்பு மற்றும் பழுதுபார்க்கும் துறையில் வேலை செய்யலாம். சம்பளம்: புதிய மெரைன் இன்ஜினியர்களுக்கான ஆரம்ப சம்பளம் மாதம் நாற்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை பெறலாம். மேற்படிப்புகள்: மெரைன் என்ஜினியரிங் முடித்த பிறகு M E in Marine Engineering, M E in Naval Architecture and Ocean Engineering போன்ற மேற்படிப்புகளை தொடரலாம். மேலும் மேலாண்மை துறையில் ஆர்வம் உள்ளவர்கள் M B A in Shipping and Logistics, M B A in Port and Shipping Management போன்ற படிப்புகளை தொடரலாம். மெரைன் இன்ஜினியரிங்கின் நன்மைகள்: உயர் சம்பளம், மருத்துவம், உணவு, விடுதிகள் என அனைத்தும் இலவசம். உலகம் முழுவதும் பயணம் செய்யலாம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளலாம். நல்ல பணியிடம், நோ டிராஃபிக், நோ பொல்யூஷன். இறுதியாக மெரைன் இன்ஜினியரிங் என்பது உயர் சம்பளமும் உலகளாவிய வேலைவாய்ப்பும் கொண்ட ஒரு சிறந்த தொழில்துறை.
நீங்கள் உலகம் முழுவதும் பயணிக்க விரும்பினால் இது உங்கள் சரியான தேர்வு. மேலும் தமிழ்நாட்டில் இந்த பாடப்பிரிவை வழங்கும் கல்வி நிறுவனங்கள், அவற்றில் சேர்க்கை பெறுவது, கல்வி கட்டணம், கல்வி உதவித்தொகை, தலை சிறந்த மற்றும் வேலைவாய்ப்பை வழங்கும் கல்லூரிகள், கட்டணம் இல்லாமல் இலவசமாக பயில முடியுமா? அனைத்து கேள்விகளுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.